om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உன் மனசுல எவ்வளவோ ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இருந்தாலும் எதுவுமே நிறைவேறலைன்ற ஏக்கமும் ஏமாற்றமும் கூட இருப்பது எனக்கு தெரியும். அதனால தான் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன் வாழ்க்கையை அதிர்ஷ்டமுள்ளதாக மாற்றுவதற்காகவும் உன் வாழ்க்கையில ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுத்து முன்னேற்றுவதற்காகவும் இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட சொன்னேன். ஒன்றுங்கிற எண்ணை தொட்டினா எல்லா விஷயங்களிலும் முதலாளாக நீ முன்னுக்கு வருவாய். இரண்டுங்கிற எண்ணை தொட்டினா உனக்கான எல்லா சந்தோஷங்களும் இரட்டிப்பாக உனக்கு வந்து சேரும். மூணுங்கிற எண்ணை தொட்டினா உன் வாழ்க்கையில எல்லாமே மும்மடங்காக சந்தோஷம், செல்வம், பதவி உயர்வுன்னு மூன்று மூன்றாக மூன்று மூன்று மடங்காக உன்னை நோக்கி அதிர்ஷ்டமாக வந்து சேரும். ஆம் என் செல்வமே, எல்லா விதத்திலும் உன் மனசுல உனக்கு நம்பிக்கையை தரக்கூடிய ஆறுதல் வார்த்தைகளை பேசக்கூடிய அப்பாவாக இருக்கிற நான் தான் இப்போ உனக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை முழுவதுமாக உன் கைகளில் வந்து ஒப்படைச்சு உன் வாழ்க்கையை அழகாக மாற்றி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இது நாள் வரையிலும் நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைச்சதோ இல்லையோ, ஆனால் இனிமே கண்டிப்பாக நீ எதிர்பார்த்தது உன் வாழ்வில் கிடைச்சே தீரும். உன் மனபாரத்தை எல்லாம் என் மேலே வச்சிரு. இனிமே நீ எதை நினச்சும் கவலைப்படவோ மனபாரத்தை சுமக்கவோ அவசியமே இருக்காது. ஏன்னா நான் உனக்காக அனுப்பிய இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதின் மூலமாக இனி எல்லா விதத்திலும் நீ முன்னுக்கு வந்து முன்னேற்றமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போற. உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு என் செல்வமே. என்னுடைய வார்த்தைகளை நம்பு. இனிமே நீ எதை நினைச்சும் எதுக்காகவும் கவலைப்படவே கூடாது. நீ எனக்குள்ளும் நான் உனக்குள்ளும் இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாக தானே நடக்கும். என்னையே உனது தாயாகவும் தகப்பனாகவும் தெய்வமாகவும் நினச்சி பக்தி செலுத்துற. நான் என் மனசுக்கு பிடிச்ச பிரியமான பிள்ளையாக உன்னை நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்படி நீ எனக்குள்ளும் நான் உனக்குள்ளும் இருக்கும்போது உன் வாழ்க்கையில நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். இனிமே நீ உன் கடந்த காலத்தை பற்றியோ தற்போதைய நிலைமையை பற்றியோ எதை யோசிச்சும் கவலைப்படாத. எல்லா காலமும் மாறப்போகுது. நானே உனக்காக இந்த நிகழ்காலத்தை வெற்றி காலமாக மாற்றி காட்ட போறேன் என் செல்வமே. இனி வரக்கூடிய வருங்காலத்தில் நீ நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வளமான செழிப்பான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப்போற. இத்தனை நாளாக நீ கடந்து வந்த கஷ்டமான பாதைகள் எல்லாமே உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவதற்காக தான் நான் செஞ்சேன். உனக்கு வழித்துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படணும்?
உன் துன்பத்தை எல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சு மறைச்சிக்கிட்டு நீ என்னதான் வெளியே சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உன் மனசு படுற வலியும் வேதனையும் கஷ்டமும் தினமும் இரவு தூங்க முடியாம நீ தவிக்கிற தவிப்பும் எனக்கு நல்லா தெரியும். இது எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சு நாளைக்கு இந்த முழு உலகமே உன் வெற்றிக்காக கூச்சல் போடும்படியும் உன் வெற்றிக்காக கைத்தட்டி ஆரவாரம் போட்டு சத்தமாக பாராட்டும்படியும் உனக்கான வெற்றி நாளை நான் உருவாக்க போறேன். இந்த நல்ல நாளில் உனக்கான உன்னுடைய எல்லா விருப்பங்களையும் நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன் என் செல்வமே. வாழ்க்கையில எல்லாரும் உன்னை விட்டு போனாலும் இந்த murugan ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன்றதை தெரிஞ்சுக்கோ. என் கையில நான் உனக்கு கொடுக்கிற விஷயங்களை விட என் கண்களில் உனக்கான கருணை அதிகமாக இருக்கு. எப்பவுமே உன் மேல பாசத்தோடும் கருணையோடும் உன் அப்பன் murugan உன்னை பார்க்கக்கூடியவனாக உனக்கான கருணை மழையை பொழியக்கூடியவனாகவே இருக்கேன். அதனால உன் மனக்காயத்துக்கெல்லாம் மருந்து போட்டு இனிமே நீ எந்த விதத்திலும் கஷ்டப்படாத அளவுக்கு எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நான் செஞ்சு கொடுக்க வந்திருக்கேன். என் ஆசீர்வாதம் இனி எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. நீ நினைச்ச வரத்தையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு உன்னை மனமகிழ்ச்சியோடு வாழ வைக்க வந்திருக்கேன். கண்டிப்பாக உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றிடுறேன். நீயே எனக்கு குழந்தையாக இருக்கும்போது நீ ஆசைப்பட்டு குழந்தை கேட்டதை ஒரு தகப்பனாக நான் இருந்து செய்யாம இருப்பேனா என்ன? உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் என் குழந்தையான உனக்காக அதை நான் நிறைவேற்றி கொடுத்து உன்னை அள்ளி அரவணைச்சு சந்தோஷமா தூக்கி வச்சு கொண்டாடுவனே தவிர ஒருபோதும் உன்னை தூக்கி எறியவோ கைவிட்டுட்டு விலகவோ மாட்டேன். என் குழந்தையான நீ எனக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போல உன் குடும்பமும் எனக்கு முக்கியம்தான். உனக்கு குழந்தைங்கிறது எனக்கும் குழந்தை போலதான். நீ என் குழந்தை, என் குழந்தையாகிய உன் குழந்தைய நான் ஒருபோதும் கைவிற்ற மாட்டேன். உன் வீட்டிலேயே உக்காந்து உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் செஞ்சு கொடுப்பதற்காக தான் திருச்செந்தூரிலிருந்து இந்த அதிர்ஷ்ட எண்ணின் ரூபத்தில் நானே உன் வீடு தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. இனி நீயும் உன் குடும்பமும் நிம்மதியாக வாழும்படியும் உங்களோட எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும்படியும் இந்த murugan அருள் செய்ய போறேன். இனிமே நீ எதுக்காகவும் கண் கலங்காத அளவுக்கு, கவலைப்படாத அளவுக்கு எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன். உன்னை எதிர்க்கிறவங்க எல்லாம் என்னை எதிர்ப்பதற்கு சமம்தான். உனக்கு எதிராக யாராவது ஏதாவது வேலையை செஞ்சாங்கன்னாலும் அல்லது உனக்கு எதிரியாக யாராவது மாறினாங்கன்னாலும் நீ அதை நினச்சி வருத்தப்படாத.
உனக்கு எதிரியாக இருப்பவர்களையே மீண்டும் உனக்கு நண்பர்களாக மாற்றக்கூடிய அளவுக்கு அதற்கான வேலைகளை எல்லாம் உன் அப்பன் murugan அழகாக செஞ்சு முடிப்பேன். இனிமே இந்த பூமியில யாருமே உனக்கு எதிரிகளாக இல்லாத அளவுக்கு எல்லாருமே உன் வீட்டு வாசல்ல உனக்காக வந்து காத்திருந்து நிற்கக்கூடிய சூழ்நிலையையும் நான் உருவாக்குறேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும்படி உன்னை அதிர்ஷ்டசாலியாக மாத்துறதுக்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணையே தொட சொன்னேன். இனிமே எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். உன் வாழ்க்கையில நான் வந்து காட்சி கொடுத்து நீ எதிர்பார்த்த வாழ்க்கையையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். இனிமே ராஜ வாழ்க்கையை ராஜ யோகத்தோடு சுகானுபவமாக நீ சந்தோஷமாக வாழப்போற. என் கண்களை நன்றாக நீ உற்று பார்த்தினா உன் வாழ்க்கையை நான் ராஜா போல மாற்றப் போவதும் ராணி போல உன்னை வாழ வைக்கப் போவதும் உனக்கு புரியும் என் செல்வமே. அதற்காகத்தான் இந்த ராஜ அலங்காரத்தோடு உன் அப்பன் murugan உன்னை பார்க்க வந்தேன். என்னை முழு மனசோட நீ நம்பும் போது நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கையில அழகான மாற்றத்தை கண்டிப்பாக நான் உருவாக்குவேன். என் மேல நீ நம்பிக்கை வச்சு நான் சொல்றதை முழுவதுமாக கேட்டினா நீ அழுது அரவணைச்சு அரற்றிய நாட்கள் எல்லாம் முடிஞ்சு போய் சிரிச்சு சந்தோஷப்பட்டு மகிழக்கூடிய நாட்களாக உன் எதிர்காலம் இருக்கும் என் செல்வமே. நீ இதுவரைக்கும் அழுத ஒவ்வொரு நாளையும் நான் கணக்கு எழுதி வச்சிருக்கேன். உன்னுடைய கண்ணீர் எவ்வளவு விலை உயர்ந்ததுங்கிறத உனக்கு நான் கொடுக்க போகிற பதில் மூலமாக உனக்கு புரிய வரும். இனிமே நான் உனக்கு ஏற்றம் மிகுந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து அதன் மூலமாக எல்லா மாற்றங்களையும் செஞ்சு யாருக்குமே கிடைக்காத பேரதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொடுக்க போகிறேன். இனிமே யாரையுமே உன் வாழ்க்கையில் நீ இழக்க வேண்டிய அவசியமில்லை. நான் உனக்காக இருப்பது போல உண்மையான நல்ல மனிதர்களும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில உன் கூடவே இருப்பார்கள் என் செல்வமே. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கணும்னு முடிவு எடுத்துட்டு தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணை உனக்காக அனுப்பியிருக்கேன். அதனால இனிமே நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. உன் மனசு சரியில்லை, வாழ்க்கை கஷ்டமா இருக்கு, பிரச்சனையா இருக்குன்னு இனிமே நீ சொல்லவே அவசியம் வராது. எல்லாவற்றையும் உனக்கு சரி செஞ்சு இனி எப்போதுமே உன் உதட்டில் புன்னகை மலரும்படியும் உன் மனசெல்லாம் சந்தோஷமா இருக்கும்படியும் நான் ஒரு அற்புதமான வேலையை செய்ய போறேன். உன் மனசை புரிஞ்சுக்காம உன் நல்ல மனசை காயப்படுத்தக்கூடிய எந்த உறவையும் நினச்சி நீ ஒருபோதும் வருத்தப்படாத. இன்னைக்கு வேணும்னா உன் கையில பெருசா ஆடம்பரமாக வாழக்கூடிய அளவுக்கு காசோ பணமோ வசதியோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த நிலைமை கண்டிப்பாக மாறும். உனக்கு தேவையான பணமெல்லாம் கிடச்சி நீ நினச்ச விஷயங்களும் விசேஷங்களும் நல்லபடியாக நடந்து நீ சந்தோஷமா செல்வ செழிப்போட இந்த பூமியில நீண்ட ஆயுளோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் கண்டிப்பாக வாழதான் போற.
நீ ஒருபோதும் கவலைப்படவோ பயப்படவோ வேணாம். நீ என்கிட்ட வேண்டி கேட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்காக நான் நிறைவேற்றி தரப்போறேன். தவமாய் தவம் இருந்து நீ எங்கெங்கேயோ எந்தெந்த சாமிக்கிட்டேயோ போய் கேட்டு நடக்காத விஷயங்கள் எல்லாம் இந்த முருகனை நம்பி கேட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில நிச்சயமாக நடக்கதான் போகுது. உன் பொறுமையும் நம்பிக்கையும் ஒருபோதும் வீண் போகாது. உன் வாழ்க்கையில இப்போது இருக்கும் எல்லா தடைகளையும் தடங்கல்களையும் விரட்டி அடிச்சிட்டு மெல்ல மெல்ல உன் வாழ்க்கையில ஒரு புது ஒளியை பரவ செய்வேன். இனிமே உன் வாழ்க்கை ஜொலி ஜொலிப்பாக பளபளப்பாக பிரகாசமானதாக இருக்க போகுது என் செல்வமே. நீ எந்த அளவுக்கு என் மேல பக்தி கொண்டு நம்பிக்கையோடு என்னை வணங்குகிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான காரியங்கள் எல்லாம் சிறப்பாகவே நடந்து முடியும். அது மட்டும் இல்லாம நீ யாருக்காகலாம் பிரார்த்தனை செஞ்சியோ, யாரெல்லாம் நல்லா இருக்கணும், ஆரோக்கிய குறைபாடெல்லாம் சரியாகணும்னு வேண்டுதல் வச்சியோ அத்தனை பேருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்து உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி அவர்களுக்கும் நன்மைகளே நடக்கச் செய்வேன். என் அன்பு பிள்ளையான நீ என்னை வணங்கியதின் பலனாக நீயும் உன் குடும்பமும் உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அதற்குரிய பலனை அனுபவிப்பாங்க. நீ கேட்ட வரத்தையும் உனக்கு அன்போடு என் ஆசீர்வாதத்தோடு அழகாக உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நான் உனக்கு கொடுப்பது அனைத்தையும் மகிழ்ச்சியோட பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிடு என் செல்வமே. பல நாட்கள் இரவு தூங்காம நீ தனியாக கண்ணீர் வடிப்பதையும் கவலைப்படுறதையும் பார்த்துட்டு தான் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நினச்சிதான் இந்த அதிர்ஷ்டம் என்னை உன்னை தொட சொன்னேன். உன்னுடைய கண்ணீருக்கு என்ன காரணம், நீ எதை நினச்சி உன் மனசு வாடுது வருத்தப்படுதுன்னு எல்லாமே எனக்கு தெரியும். இத்தனை நாளா நீ வடிச்சு அழுது வடித்த கண்ணீரை எல்லாம் இப்போது ஆனந்த கண்ணீராக மாற்றி உன் அப்பன் murugan உனக்கான நல்லதையே உன் வாழ்க்கையில செய்ய போறேன் செல்வமே. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். நானே அதை உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன்னு என்னை முழுசா நம்பு. உன் மனசுல உள்ள வலியையும் வேதனையும் உன் பக்கம் இருக்கிற உண்மையையும் நியாயத்தையும் உன்னுடைய உணர்வுகளையும் கூட உறவுகள் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். உன்னுடைய சொந்த பந்தங்களும் நட்புகளும் உன்னை பற்றி புரிஞ்சுக்கலைனாலும் உன்னை பற்றி முழுசா புரிந்த ஆளாக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உன்னை பற்றி யாருக்கு எந்த அளவு எப்படி புரிய வைக்கணுமோ அதன்படி நான் புரிய வைக்கிறேன். அந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ கொஞ்சம் அமைதியா தைரியமா இரு.
எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில உனக்கு நல்லபடியாக நடப்பதற்கு என்னாலான எல்லா வேலைகளையும் நிச்சயமாக நான் செய்வேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையே அதிர்ஷ்டமானதாகவும் நீ அதிர்ஷ்டசாலியாகவும் மாறப்போற. இனிமே நீ எதுக்காகவும் கலங்கி நிற்க அவசியமில்லை. நீ நினைச்ச காரியங்களை எல்லாம் உனக்கு துணையாக நான் இருந்து வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துட்றேன். உன்னுடைய முயற்சி ஒருபோதும் வீண் போகாது. உன் மனபாரத்தையும் கஷ்டத்தையும் எல்லாத்தையுமே எனக்கு அர்ப்பணமாக்கிட்டீனா உன் வாழ்க்கைக்கான வெற்றியை உன் கைகளில் நான் கொடுத்துருவேன். இனிமே உன் வாழ்க்கைக்கான வளமும் நலமும் செழிப்பும் செல்வமும் கூட உன் காலடியில் வீழ்ந்து கிடக்கும்படியும் உன் வாழ்வில் ராஜயோகம் பிறக்கும்படியும் நான் செய்கிறேன் என் செல்வமே. சாதாரண வாழ்க்கையை வாழக்கூடிய உன்னை சாதனையின் உச்சிக்கே கொண்டு போக போறேன். என் அருள் மூலமாக நான் சொன்ன எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன் வாழ்வில் நடக்கத்தான் போகுது. இதுவரைக்கும் நடந்ததும் இப்போது நடக்கிறதும் இனி நடக்கப் போவதும் என எல்லாமே உனக்கான நன்மையாக மாறப்போகுது. நீ நல்லா வாழணும்னா அதுக்கேற்றாற் போல நல்ல வேலைகளை செய்யணும். இந்த உலகத்தையே ஆளணும்னா அதுக்கேற்றாற் போல நல்ல விஷயங்களையும் உனக்கான தொழிலையும் சிறப்பான முன்னேற்றங்களையும் நீ செய்யணும். உழைச்சா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியுங்கிறத தெரிஞ்சுக்கோ. நீ எந்த அளவுக்கு உழைப்பை போட்டு உன்னுடைய விடாமுயற்சியை தொடர்ந்து செய்கிறியோ அந்த அளவுக்கு உன்னால மென்மேலும் முன்னேறி முன்னேற்றத்தை பெற முடியும் என் செல்வமே. சும்மாவே உக்காந்துக்கிட்டு இருக்கவனும், யோசிக்காம சோம்பேறியாவே இருக்கிறவனும், தூங்கி தூங்கி பொழுத கழிக்கிறவனும், பொழுதுபோக்குகளில் கவனம் செலுத்துறவனும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. எந்த ஒரு மனிதன் வாழ்க்கையில ஜெயிக்கணுன்றதை குறிக்கோளா வச்சுக்கிட்டு அதற்காக தீவிரமாக சிந்திக்கிறானோ, அதற்காக தீவிர முயற்சி செய்கிறானோ அவனை மட்டும்தான் நான் ஜெயிக்க வைப்பேன். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு என் அன்பு பிள்ளையான நீ உன் மனசை பேரானந்தத்தில் நிரப்பிக்கிட்டு உன்னுடைய முயற்சிகளை பெருசாக செய்யும்போது உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதையும் முன்னுக்கு வர்றதையும் முன்னேறுவதையும் கூட யாராலும் தடுக்க முடியாது. நீ எங்கே போனாலும் இந்த முருகனின் விபூதியை கொஞ்சம் நெத்தியில வச்சுக்கிட்டு போனீனா உன்னை நோக்கி வரும் எதிர்மறை சக்திகளிலிருந்து உன்னை காப்பாற்றி எல்லா விஷயங்களிலும் நான் வெற்றியை தருவேன்.